அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் நிலையை பற்றி. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அளித்த சாட்சியத்தால் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மீது சுமத்தப்பட்ட களங்கம் நீங்கியது. பனு இஸ்ராயல்களின் தவறான எண்ணமும் அகன்றது. தாயின் அன்பான அரவணைப்பில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வளர்க்கப்பட்டார்கள். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பை பற்றிய சந்தேகம் சமுதாயத்தில் உள்ள சில கயவர்களுக்கு இருந்தாலும், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் படுகொலையை கண்ணால் கண்டிருந்தாலும், மேலும் ஹைரூத் என்ற அரசனின் மீதிருந்த அச்சத்தாலும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது மகனை தூக்கி கொண்டு தமது உறவினர்களின் ஊரான மிஸ்ர் என்ற ஊருக்கு சென்றார்கள். 12 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கிருந்து மகனை அழைத்து கொண்டு மீண்டும் பைத்துல் முகத்தஸிற்கு வந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 30 வயதை அடைந்ததும் இவருக்கு நபித்துவத்தை வழங்கி வான்மறையாம் இன்ஜீல் என்ற வேதத்தை அல்லாஹ் அருளினான். இறை மறுப்பு மற்றும் இணை வைத்தல் ஆகியவற்றுக்கு எதிராக தமது ஏகத்துவ அழைப்பு பணியை ஆரம்பித்தார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் தோற்றம் பற்றி நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: மிஹ்ராஜ் பயணத்தின் போது இரண்டாவது வானத்தில் நான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தேன். அவர்கள் நடுத்தர உயரமும் சிவந்த நிறமும் பளிங்கு போன்ற தூய உடலும் தோல்வரை தொங்கிய தலைமுடியும் கொண்ட நிலையில் பார்த்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தொட்டாஞ்சினுங்கி என்ற செடி. அல்லாஹ் தஆலா தொட்டாஞ்சினுங்கி என்ற செடிக்கு உணர்வை படைத்துள்ளான். இச்செடியை யாராவது தொட்டால் சுருங்கிவிடும். சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் விரிந்து கொள்ளும். இந்த செடிக்கு நாணுகின்ற இந்த உணர்வை தந்தது யார்? நிச்சயமாக இது அல்லாஹ்வின் ஆற்றல் தானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கலா, விடுபட்ட தொழுகை. மறதியாக தொழுகை விட்டாலோ அல்லது தொழுகை நேரத்தில் தூங்கிவிட்டாலோ பின்பு நினைவுக்கு வந்தவுடன் அதை தொழுது கொள்வது அதற்கான பரிகாரமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு: ஏதாவது சங்கடத்தினால் ஒருவரின் தொழுகை விடுபட்டாலோ அல்லது தூக்கத்தினால் தொழுகையின் நேரம் கடந்து விட்டாலோ பிறகு அதை கலா செய்வது ஃபர்லாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வீட்டு வேலைகளில் உதவுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடுகளில் இருக்கும்போது என்ன செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வினவும்போது வீட்டு வேலைகளில் உதவி ஒத்தாசை புரிவார்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழ சென்று விடுவார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தவறுக்கு வருந்துதல். ஒரு தவறையோ அல்லது ஒரு பாவத்தையோ செய்தவர் பிறகு தான் செய்ததை நினைத்து வருத்தப்பட்டால் இந்த வருத்தம் அந்த பாவத்திற்கு பரிகாரமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. சில பாவங்கள் சாபத்திற்குரியவை. பச்சை குத்துபவர், பச்சை குத்தப்படுபவர், வட்டியை புசிப்பவர், வட்டியை புசிக்க கொடுப்பவர், உருவத்தை வரைபவர் அதாவது ஓவியர் ஆகியோரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். மேலும் நாய் விற்பனையும் தடை செய்துள்ளார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலக பேராசைக்கான அழிவு. பொன்னையும் பொருளையும் விலை உயர்ந்த ஆடைகளையும் மனிதன் பேராசைப்படுகிறான். அவை கிடைத்தால் திருப்தி அடைகிறான், கிடைக்காவிட்டால் அதிருப்தி கொள்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. மனிதன் ஜின்களின் மீது காஃபிர்களின் கோபம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிராகரித்தவர்கள் அந்நாளில் இறைவனை நோக்கி, எங்கள் இரட்சகா, எங்களை வழிகெடுத்த மனிதர்களையும் ஜின்களையும் எங்களுக்கு நீ காண்பி, அவர்கள் இழிவுக்குள்ளாகும் பொருட்டு நாங்கள் அவர்களை எங்கள் கால்களுக்கு கீழாக்கி மிதிப்போம் என்று கூறுவார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். அத்திப்பழத்தின் நன்மை. அத்திப்பழம் சாப்பிடுங்கள், அது மூலத்தை குணப்படுத்துவதுடன் மூட்டு வலி போக்குவதிலும் நன்றாக செயல்படுகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நன்மையிலும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம். அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என குர்ஆனிலே சூரா மாயிதாவிலே அல்லாஹ் அடியார்களுக்கு உபதேசம் செய்கிறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி ஏவுகிறானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.